அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 239. அறத்துப்பாலிலே இல்லறவியலிலே புகழ் என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள இந்த திருக்குறள், வசையிலா வன் பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். வசையிலா வன் பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். வசையிலா என்றால் பழி இல்லாத, வன் பயன் என்றால் வளமான விளைவு, குன்றும் என்றால் குறைவு, இசையிலா என்றால் புகழ் இல்லாத, யாக்கை என்றால் உடம்பை, பொறுத்த நிலம் என்றால் சுமந்த நிலம். அதாவது புகழ் இல்லாத உடல்களை சுமந்து கொண்டிருந்தால் இந்த பூமி பழி இல்லாத வளமான விளைவுகள் குன்றிய நிலமாக ஆகும் என்பது இந்த திருக்குறளின் அருமையான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருவள்ளுவ மாலை என்கிற ஒரு நூலானது திருக்குறளின் பெருமைகளையும் திருவள்ளுவரின் பெருமைகளையும் புகழ்ந்து எழுதப்பட்ட பாடல்களின் தொகுப்பு என்பதையும், திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் மட்டுமே இத்தகைய சிறப்பு கிடைத்திருக்கிறது. வேறு ஒரு நூலுக்கோ வேறு ஒரு நூல் ஆசிரியருக்கோ இந்த சிறப்பு கிடைக்கவில்லை என்கிற ஒரு அருமையான கருத்தினை நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த திருக்குறளின் இத்தகைய அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனி ஒரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது, கவிஞர் பஞ்சு அருணாச்சலம் எழுதி வழங்கியிருக்கிற ஒரு அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொருவரும் புகழுடன் வாழ வேண்டும். தான் பிறந்த ஊருக்கு புகழை தேடி கொடுக்க வேண்டும். சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வளர்ந்து செயல்பட்டு தான் பிறந்த இந்த நாட்டுக்கு பெருமை தேடி கொடுக்க வேண்டும். நல்லபடியாக நாலு பேருக்கு நன்மைகள் செய்பவர்களைத்தான் இந்த மக்கள் கொண்டாடுவார்கள், பண்பாடுவார்கள் என்று நாம் ஒவ்வொருவரும் புகழுடன் வாழ்வதே சிறந்த வாழ்க்கை என்று ஒரு நாயகன் இந்த மக்களுக்கு மிக திறம்பட புகழின் சிறப்பை, அதன் மேன்மையை எடுத்து கூறுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1980இலே வெளிவந்த முரட்டு காளை. பஞ்சு அருணாச்சலத்தின் சிறப்பான பாடல் வரிகளுக்கு இளையராஜா இனிமையாக இசை அமைக்க குழுவினருடன் மலேசியா வாசுதேவன் மிக அற்புதமாக பாடுகின்ற அந்த நேர்த்தியான பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு, நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார். பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு, நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார்.
எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, புகழ் இல்லாத உடல்களை சுமந்து கொண்டிருந்தால் இந்த பூமியானது பழி இல்லாத பலமான விளைவுகள் குன்றிய நிலமாக ஆகி போகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்து என்பதை அறிந்து உணர்ந்து நாமும் புகழுடன் சிறப்பாக வாழ்ந்து பெருமைகளை அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 240. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கோரி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.